அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று அற்புதமான சனிக்கிழமை. இன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். அவ்வாறு எழுதினால் உங்களுக்கு பணவசியம் ஏற்படும் யோகம் கிடைக்கும். நமது Uru Manthrigam சேனலில் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்களை தொடர்ந்து பதிவு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உருமாந்திரிக வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும், தை அமாவாசை நாங்கள் நடத்தும் ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.